நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவர் நமக்கு ஒரு இறைவாக்கினரை விட உயர்ந்த அடைக்கலமாக நம் மத்தியிலே இறங்கி வந்தார் என்பதை நாம் விசுவசிக்கிறோம். கடவுளின் திருமகனாக அவர் நிறைந்த ஆசிர்வாதத்தோடு வந்தார். ஆகவே தான் இறைவாக்கினருடைய காலத்திற்கு பிறகு மிகப்பெரிய இடைவெளியும் அதன் பிறகுதான் இயேசுவினுடைய வருகையும் அமைந்திருக்கிறது. இந்த இடைவெளி நமக்கு உணர்த்துகிற காரியம், உங்களிடையே வருகிறவர் இறைவாக்கினரை விட உயர்ந்தவர். அவரை வெறும் இறைவாக்கினருடைய நிலையில் வைத்துவிடக்கூடாது என்பதற்காக தேவன் நமக்கு கொடுத்த அந்த இடைப்பட்ட காலம், மிகப்பெரிய அந்த இடைவெளி இயேசு இறைமகன் என்பதை உணர்த்துகிறது. ஆகவே இதை உணர்ந்து துதிக்க ஆண்டவருடைய உதவி கேட்டு மன்றாடி துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும்.
திருப்பாடல் 123 வரிகளை நாம் தியானிக்கிறோம். ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும். ஆண்டவரை நோக்கியே வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அவருடைய இரக்கத்தை இறந்தும் காண்பார்கள். இந்த அற்புதமான கிருபை நமக்கும் கிடைக்க நாம் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும்.
பணியாளருடைய கண்கள் தலைவனை நோக்கி இருப்பது போல நம்முடைய கண்கள் கடவுளை நோக்கி இருக்க வேண்டும். ஆண்டவரே, எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும் என்கிற அந்த வார்த்தையை நாமும் நம் வாழ்வில் உறுதியாக்குகிற போது அவர் நமக்காக இறங்குகிறார். அவர் நம்மை நோக்கி இருக்கிற பிள்ளைகளை அவர் நோக்கி ஆசீர்வதிக்கிறார். அவருடைய இரக்கத்திலே நிறைந்து பயணிக்க துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும்.
எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும், அளவுக்கு மேலேயே நாங்கள் இகழ்ச்சி அடைந்தோம் என்கிற வார்த்தைகள் நம்முடைய வாழ்விலே கூட உறவுகளால், நம்பிக்கை துரோகம் செய்தவர்களால், நம்மை நம்மோடு இருந்து ஏமாற்றியவர்களால் பல்வேறு விதத்தில் நாம் வேதனை அடைந்திருக்கிறோம். அந்த எல்லா விதமான வேதனையிலிருந்தும் இடுக்கண்ணிலிருந்தும் ஆண்டவர் நம்மை விடுவித்து பாதுகாக்கிறார். ஆகவே ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும்.
ஆண்டவர் நம்மை இன்பத்தில் திளைத்திருப்போரின் வசைமொழியிலிருந்தும் இருமாந்த மனிதரின் பழிச்சொல்லிலிருந்தும் விலக்கி பாதுகாக்கிறார். அவர் இரக்கம் நிறைந்த கடவுள் மட்டுமல்ல, நம்மை உயர்த்தி ஆசிர்வதிக்கிறவர். ஆகவே அவர் கொடுக்கிற கிருபைக்காய் நன்றி செலுத்தி பாடி துதிக்கிறோம்.
ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இறைவாக்கினர்களுக்கெல்லாம் இறைவாக்கினராக எங்கள் மத்தியில் இறங்கி வந்த உம்முடைய இரக்கம் எமக்கு இறங்கும் வரை எங்கள் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும் என்கிற வார்த்தையின்படி நாங்கள் உம்மையே நோக்கியிருக்கிறோம். உம்முடைய பேரிரக்கத்திலே நாங்கள் நிறைவடைய உம்மை போலே நாங்களும் மாறி விண்ணரசினுடைய நல்ல பங்காளர்களாக விளங்க எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.